Hello friends, welcome to Sri ARR villas. So Mahindra சிட்டிக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு ராயலான ஒரு சைட் தாங்க இந்த சைட்டு. ஆமாங்க, ஜிஎஸ்டிலேருந்து வெறும் ஒரு 7 மினிட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சைட்டு. ஸோ வில்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 27 லட்சத்துல இருந்தும், பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு செம்ம ஆஃபர் ப்ரைஸுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி ரோடு, 23 அடி ரோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல site. So DTCP and then RERA approval இருக்கக்கூடிய ஒரு நல்ல சைட்டு. ஸோ இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு A to Z எல்லா டீட்டெயிலுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ 90% வரையுமே லோன் எடுக்கக்கூடிய சைட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மகேந்திரா சிட்டிக்குள்ளே இருக்கிற அவ்வளோ கம்பெனிகளுக்கு ரொம்ப ரொம்ப மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சைட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம எஸ்பி கோவிலேருந்தும் நீங்கள் இந்த சைட்டுக்கு வரலாம். ஸோ எல்லா பக்கமும் ஒரு ஆக்சசபிள் இருக்கக்கூடிய ஒரு சைட் தாங்க இந்த சைட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக ஒரு ராயலான ஒரு காமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இந்த பிளேஸு. ஸோ இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில் உங்களுக்கு வேணும், இல்லை ஃபர்தரான விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு A to Z உங்களுக்கு எல்லாமே அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நிசான் கம்பெனியாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல்ஸாக இருக்கட்டும், ஸோ இன்றைக்கி பரிணாம வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மகேந்திரா சிட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் சைட் தான்.